வாடிக்கையாளருக்கு வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் குமரமலை எங்களுடைய ஜென்மார்ட் வியா பர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ல பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் பாகம் ஐந்தாம் பாகத்தில் ஆறாவது மாத குழுக்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு நபருக்கு மூன்று கிராம் தங்க மோதிரம் பிரைஸா விழுந்திருக்கு. அதுல ஒரு நபர் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு ஆர் நிர்மலா ஒய்ஃப் ஆஃப் ராம்ராஜ், பெரிய மணக்குடி, அரியலூர் மாவட்டத்தில் விழுந்திருக்கு. சரிங்களா? வாழ்த்துக்கள் சார். உங்களுக்கு வந்து இப்போ ஆறாயிரம் ரூபாய் பணம் கட்டியிருக்கீங்க.
ஆமாம்
மூணு கிராம் மோதிரம் பிரைஸா விழுந்திருக்கு.
சரி.
இதோட ஒப்பீனியன் என்ன? உங்களுக்கு இந்த சீட்டு இதுக்கு முன்னாடி நீங்க குலுக்கல் சீட்டு போட்டிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி போட்டதில் எங்கள் அண்ணா இதுக்கு முன்னாடி போட்டிருக்காங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் மந்த்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் அவங்க பணமும் கட்டல, எதுவும் கட்டல.
ம்
அதோட அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அடுத்தது அவங்க ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி எனக்கு மூணு கிராம், ஆறு மாசத்துல மூணு கிராம் வந்துருங்க.
ஓகே. சாரோட பிரதர் தான் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு முதல் மாதமே ரெண்டு கிராம் ரிங் விழுந்திருக்கு. அது அப்புறம் சார் ரெஃபர் பண்ணதுனால சார் போட்டு இப்போ சாருக்கு ஆறாவது மாதமா பார்த்தீங்கன்னா மூணு கிராம் கோல்டு ரிங் விழுந்திருக்கு. சரிங்களா? வாழ்த்துக்கள் சார். உங்களுக்கு தெரிஞ்ச நபரை எங்களோட ஜென்மார்ட் கம்பெனியில் ஸ்டார்ட் பண்ணி விடுவோம்.
Okay.
Okay okay, thank you.